Ammachi vaithiyam. இன்று நம்ம வந்து கருவாடு கருவாடு வறுப்பது எப்படி, அதை முறையாக செய்யணும். எல்லாருமே கருவாடு பேருக்கு வறுத்தோன்ற மாதிரி வறுக்கிறாங்க. அப்படி வறுக்கக்கூடாது. கருவாடை செய்கிற முறையில் செஞ்சால் அது மா பழமொழி சொல்லுவாங்க, மாங்காய் மாதா ஒட்டாத சொரை வந்து மாங்காய் ஒட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கருவாடு இருக்கே, இது எல்லாத்துக்கும் மேலே. எது வந்து சாப்பாடு சொன்னாலுமே இந்த கருவாடு தொட்டு சாப்பிட்டா நீங்கள் ஒரு கைப்பிடி சாப்பிடலான்னு நினைப்பீங்க, ஆனால் ஒரு தட்டு சாதம் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். செய்கிற முறை எப்படி செய்யணும்னா, முதல்ல நெய் மீன் கருவாடு. நீங்கள் நான் மற்ற கருவாடெல்லாம் சொல்லலை, நெய் மீன் கருவாடு கடையில் கிடைக்கும், அதை பார்த்து வாங்கணும். வாங்கி அதை கொஞ்சம் சுடுதண்ணியை போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி அல்லது ரெண்டு கைப்பிடி, எவ்வளோ வேணுமோ வெங்காயம் போடலாம். போட்டு உங்களுக்கு ஒரு கைப்பிடி கொஞ்சமாக இருந்தால் ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க, இல்லை வந்து நிறையா பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு கைப்பிடி போட்டுக்குங்க. போட்டு தக்காளி ஒரு நாலு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி என்ன பண்ணணும், முதல்ல வந்து கெடாய் சட்டி வச்சு வெங்காயத்தை எண்ணெயை நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றி தாராளமாக ஊற்றிக்கணும். ஊற்றி வெங்காயத்தை நல்லா வணக்குங்க. அதில் ஒரு அஞ்சு நாலஞ்சு பூண்டு க பூண்டு வாங்கி கட் பண்ணி போட்டு அதுலேயும் அதை போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டின பிறகு அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டுனோன்னா ந நல்லெண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கணும். ஏன்னா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கணும். எண்ணெய் தான் அது முக்கியம். போட்டு நல்லா கிண்டினோடனே மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சும்மா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க, ஒன்று போடாதீங்க. போட்டு நம்ம எல்லாமே நீங்கள் வந்து கலந்து நல்லா கிண்டுடுங்க. கிண்டுன பிறகு அந்த ஊறி போன கருவாடுக்க நல்லா கழுவிட்டு அதை பிழிஞ்சு தண்ணியை பிழிஞ்சிட்டு தூக்கி இதில் போடுங்க. இதை வணக்கணும். அதில் போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கினோடனே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குங்க. தண்ணின்னா ஏன் ஒரு அரை டம்ளரே ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அது தண்ணி பிரச்சனை நல்லெண்ணெயை நல்லா தாராளமாக ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம சும்மா அந்த மசாலாவுக்காக டேஸ்ட்டு பார்த்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க.
ஏன்னா வந்து கரிச்சு போயிடும், கருவாடில் உப்பு இருக்கும். அதனால் அந்த மசாலாவுக்காக நீங்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு பிறகு அந்த கருவாடையும் போட்டு நல்லா கிண்டினோம்னாக்கா கருவாடெல்லாம் உடஞ்சிரும். உடஞ்சா பாதி பேர் துண்டாக வேணுமாங்க. அது மற்ற கருவாடு துண்டாக சாப்பிட்டுக்கலாம். இந்த நெய் மீன் கருவாடு கரைஞ்சாதான் சூப்பராக இருக்கும். அதுலேயும் விட்டு விட்டால் கிடக்கும். போட்டு இதை வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி பதமாக சுருளை வச்சு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. மசாலாவோடவே எடுத்து வைங்க. பிறகு இதுக்கு இதை வந்து நீங்கள் ரசம் சாதம் இதுக்கு சாப்பிட்டீங்கன்னா இது காம்பினேஷன் வேறு எதுவுமே இல்லை. ரசம் சாதம், பழைய சாதம் ரெண்டுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். யாருமே சோறு எப்படா திங்கிறது, ஆக்கி வச்சுருவேன் வீணாக போயிடும் நினைக்கிறவங்க கூட அந்த சாதம் பூராமே சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது அந்த கருவாடு வறுக்கிறது. இது செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டா அமிர்தம் அமிர்தம் இருக்கு இல்லையா, அதுவே தோற்று போயிடும். அந்தளவுக்கு இந்த கருவாடுக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.